ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். எனது ஆன்மாவிலிருந்து பாயும் உண்மைக்காக வாருங்கள். இந்த உண்மைகள் குழந்தை பருவத்திலேயே கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என நான் விரும்பினேன். அவை உங்கள் குழந்தைகளின் காதுகளில் தொடர்ந்து ஒலிக்க வேண்டும். வாழ்வின் ஆரம்ப நாட்களிலேயே கற்றுக் கொடுக்கப்படும் பாடங்கள் என்றும் மனதில் பதிந்திருக்கின்றன. என்னுடைய இளம் வயதில் ஒரு நாள் நான் கோபப்படவே மாட்டேன் என்று தீர்மானித்துக் கொண்டேன். அந்த சபதத்தை நான் ஒருபோதும் மீறியதில்லை. சில நேரங்களில் நான் கடுமையாக பேசியதுண்டு. ஆனால் உள்ளூர நான் ஒருபோதும் யாருடனும் கோபம் கொண்டதில்லை. கடிந்து பேசுவதை நான் விரும்புவதில்லை. ஆனால் சில சமயம் அவ்வாறு செய்கிறேன். ஏனெனில் ஒரு மனிதர் அவ்வாறு உறுதியாக அவரிடம் கூறப்பட்டதை நன்கு நினைவில் கொண்டிருக்கலாம். எனக்குள்ளே நான் மிகுந்த அமைதியை பெற்றிருக்கிறேன். நீங்கள் ஓர் அமைதியான மனிதர் என்றால் அந்த சாந்தத்தை நீங்களாகவே அக்கறையின்றி கைவிட்டாலொழிய யாராலும் உங்களிடமிருந்து பறித்து கொள்ள முடியாது. அந்த அக அமைதி மையத்திலிருந்து அன்பு மற்றும் கருணை ஆகிய தத்துவங்களுடன் நான் போதிக்கிறேன். அதுவே மேலான வழி. அதை எவரேனும் தவறாக புரிந்து கொண்டால் அந்த மனிதரை தனித்து விட்டு விடுவேன். நான் அமைதி காப்பேன். எனது ஆன்மாவிலிருந்து பாயும் தூய அன்பை உண்மையை நாடி நீங்கள் இங்கே வந்துள்ளீர்கள். உணர்ச்சி கொந்தளிப்புடன் ஆயிரம் பேர் இங்கு கூடியிருப்பதைக் காட்டிலும் ஒருவரேனும் இந்த உண்மையை பெற்று மாற்றமடைந்தால் நான் மிக அதிகமான நன்மை செய்திருப்பேன். இறைவனில் உங்களுடைய ஆனந்தத்தை தவிர வேறு எதையும் நான் உங்களிடம் நாடுவதில்லை. அதோடு நீங்களும் என்னிடம் நாடுவது இறைவனது ஞானம் மற்றும் ஆனந்தத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. ஒரு ஆன்மீகவாதி அனைவருடனும் ஒத்துப்போவான். அவர்கள் எப்போதும் அவருடன் ஒத்துப்போக நேராத போதும் கூட, ஏனெனில் அவர் புரிந்து கொண்டு கருணை காட்டி அவர்களை இறைவனிடம் கொண்டு சேர்க்க முயற்சி செய்வார். சத்தியத்தின் கருவிகளாக இருப்பதற்கு இப்பொழுது உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். இந்தியாவில் என் பள்ளி மாணவர்களிடம் நான் அவர்கள் உண்மையை பேசி மன்னிப்பை எதிர்பார்ப்பது மட்டுமன்றி அவர்கள் உண்மையை பேசுவதோடு விரும்பத்தகாத விளைவுகளையும் விருப்பத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறுவது வழக்கம். கருணை, அன்பு, தயை ஆகியவற்றின் வாயிலாக மற்றவர்களுடன் ஒத்துப்போக முயற்சி செய்யுங்கள். ஆனால் உண்மைக்கு புறம்பானது நடக்கும் பொழுதெல்லாம் அதை உறுதியாக எதிர்த்து நில்லுங்கள். ஒருபோதும் பொய்மையுடன் ஒத்துழைக்காதீர்கள். ஓம். தொடரும்.